இன்னைக்கான கார்த்திகை தீபம் சீரியலில் டுடே ஸ்டோரி என்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வந்துடும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக் பார்த்தீங்கன்னா அம்மாவை நினச்சி ரொம்பவே வேதனையில் இருந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அம்மாவுக்கு இப்படி ஆகிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரியாவை ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு அவளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போலீஸும் அவங்க பசங்களும் தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக் வந்துட்டு அம்மா நம்மக்கிட்ட முன்ன எப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, எப்படியெல்லாம் நம்மளை வந்து கேர் பண்ணிக்கிட்டாங்க, எப்படியெல்லாம் பாசமாக நம்ம கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓல்டு மெமரிஸ் எல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த ரம்யா கா நாச்சியாருக்காக பரிகாரம் பண்ண சொல்லி தீபாவை பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் சாமியார் கிட்ட வந்து போக சொல்கிறாங்க. அப்போது கூட யாருமே கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு வேற சொல்லிடுறாங்க. ஸோ அப்போது நம்ம தீபாவும் ரம்யா தன்னோட தோழி தானே, அவளை நம்பி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ரம்யா பேச்சை கேட்டுக்கிட்டு தீபா போகலாம் அப்படின்னு சொல்லி பிளா ரெடியாக இருக்காங்க. ஸோ அப்போது தீபா வெளியில் கிளம்பும்போது மீனாட்சி என்ன பண்ணுறாங்கன்னா, இரு தீபா வர அப்படின்னு சொல்லி நம்ம தீபாவை நிற்க சொல்கிறாங்க. அப்போது என்ன தீபா இவ்வளோ சீக்கிரமாக காலையில் எங்கே கிளம்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தைக்காக வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பொய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நானும் வரவா அப்படின்றாங்க. இல்லை அக்கா, நீங்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை தீபா, உன் கூட நானும் வரேன், ஏன்னா இன்னைக்கு ஒரு மோசமான கனவு வந்துச்சு, உனக்கு ஏதோ ஒரு ஆபத்து வர மாதிரி வந்து எனக்கு கனவு வந்துச்சு தீபா, அதனால நீ தனியாலாம் வெளியில் போகாத. ஸோ அதான் உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நீ வெளியில் போகிறது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இப்போது அத்தைக்கு வேற இப்படி நடந்திருக்கு, அந்த ரியாவால் உனக்கு ஏதாவது வந்து ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது தீபா, அதனால தான் நான் சொல்கிறேன் நீ வெளியில் போகாத அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாட்சி இந்த ரியா வந்து ப நினச்சி பயப்படுறாங்க தீபாவுக்கு எதுனா ஆகிருமோன்னு. ஆனால் கூட இருக்கிற தோழியே வந்து தீபாவுக்கு ஆபத்து வர வைக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது, எப்படி வந்து மீனாட்சி தீபாவை தடுக்க போகிறாங்க வெளியில் போகிறத போகிறதுலேருந்து? ஸோ இல்லை போயிட்டு அங்கே ஏதாவது ஆபத்து வந்துருமான்னு வெயிட் பண்ணி பார்க்க.